யார் இந்த ருக்மாபாய் ராவுத்? இந்தியாவில் சட்ட ரீதியாக விவாகரத்து பெற்ற முதல் இந்து பெண்ணாக கருதப்படுறார். 1864ஆம் ஆண்டு பிறந்த இந்த ருக்மாபாய் தன்னோட 11வது வயதிலேயே 19 வயது நிரம்பிய தாத்தாஜிக்கு திருமணம் செய்து வைக்கப்படுறார். ஆனா பல சிறுமிகளை போல அவர் தன்னுடைய கணவரோட வீட்டுக்கு செல்லாம பெற்றோர்களோட வாழ்ந்து தன்னுடைய கல்வியை தொடர்ந்து வரார். இவ்வாறு கல்வியை தொடர்ற ருக்மாபாயிடம் தன்னோட கணவர் தன்னோட சேர்ந்து வாழும்படி கோரினார். ஆனா இதை மறுக்கவே 1884ஆம் ஆண்டு தாத்தாஜி நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்கிறார். ருக்மாபாய் துணிச்சலோட சிறு வயதுல திருமணத்துக்கு சம்மதிக்க முடியாது, அதே மாதிரி கட்டாயமாக சேர்ந்து வாழவும் செய்ய முடியாதுன்னு வாதிட்டார். அவரது இந்த துணிச்சலான வாதம்ன்றது அன்றைய பழமைவாதம் நிரம்பிய இந்திய சமுதாயத்தை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அவரை பல மேற்கத்தைய கல்விகளால சிதைக்கப்பட்ட ஒரு பெண்ணாக கண்டனம் செய்திருக்காங்க. 1887ஆம் ஆண்டுல நீதிமன்றம் ஒரு சர்ச்சைக்குரிய தீர்ப்பை இவருக்கு வழங்கியிருக்கு. அது என்னன்னா, ருக்மாபாய் தன்னோட கணவனோட சேர்ந்து வாழணும், அப்படி இல்லைன்னா 6 மாதங்கள் சிறைக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த தீர்ப்பாக இருந்தது. ஆனால் ருக்மாபாய் சிறை தண்டனை அனுபவிக்கிறதை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை துறந்தார்.